tnpsc எதிர்பார்க்கப்படும் பத்து வினாக்கள். சரியான இணைகளை கண்டறிந்து குறிப்பிடவும். சட்டக்கூறு பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டக்கூறு பதினஞ்சு பொது பணிகளில் பாகுபாடு நீக்கம், அரசு பணிகளில். சட்டக்கூறு பதினாறு மாநில அடிப்படையிலான வேற்றுமைகளை நீக்குதல். நான்கு சட்டக்கூறு பதினேழு தீண்டாமை ஒழிப்பு. அஞ்சு சட்டக்கூறு பதினெட்டு வாக்குரிமை. ஏ ரெண்டு மூணு மற்றும் அஞ்சு, பி ஒன்று மற்றும் நான்கு, சி ஒன்று ரெண்டு மூணு, டி அனைத்தும் சரி. விடை வந்து ஒன்று மற்றும் நான்கு. இந்தியாவில் டேஸ் கட்சி முறை உள்ளது. ஏ ஒரே கட்சி, பி இரு கட்சி முறை, சி பல கட்சிகள், டி எதுவுமே இல்லை. சி வந்து பல கட்சிகள். அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் யாரால் அளிக்கப்படுகிறது? ஏ தேர்தல் ஆணையம், பி குடியரசுத் தலைவர், சி உச்ச நீதிமன்றம், டி உயர்நீதிமன்றம். தேர்தல் ஆணையத்தம். விடை வந்து தேர்தல் ஆணையம். இந்தியாவில் மாநில சட்டசபை உறுப்பினராக கருதப்படுபவர் ஆளுநர், சட்டமன்ற குழு, சட்டப்பேரவை உறுப்பினர்கள், மேற்கண்ட அனைத்தும். விடை வந்து மேற்கண்ட அனைத்தும். சட்டசபை கூட்டங்களை தலைமையேற்று நடத்துபவர் யார்? ஆளுநர், தலைவர், உப தலைவர், சபாநாயகர். விடை வந்து சபாநாயகர். ஒரு இந்திய குடிமகனாக ஆகுவதற்கு கீழ்கண்டவற்றுள் எது அவசியமானது அல்ல? பிறப்பு, பாரம்பரியம், சொத்து வாங்குவதற்கு, வம்சாவளியினர், வேறு நாட்டில் பிறந்தாலும் பெறலாம். விடை வந்து சொத்து வாங்குவதற்கு. இந்தியாவில் முதல் குடிமகனாக கருதப்படுபவர் ஏ குடியரசுத் தலைவர், பி பிரதமர், சி முதலமைச்சர், டி இந்திய தலைமை நீதிபதி. ஏ குடியரசுத் தலைவர். இந்திய அரசியலமைப்பு சட்ட விதி ஒன்றின்படி இந்திய நிலப்பரப்பு எவ்வாறு வரையறுக்கப்படுகிறது? ஏ மாநில அரசுகள், பி யூனியன் பிரதேசங்கள், சி இந்திய அரசாங்கத்தால் நிலப்பரப்பு பகுதிகள் எந்த நேரத்திலும் சேர்க்கப்படலாம், டி மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் இந்திய அரசாங்கத்தால் நிலப்பரப்பு எந்த நேரத்திலும் சேர்க்கப்படலாம். விடை மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் இந்திய அரசாங்கத்தால் நிலப்பரப்பு எந்த நேரத்திலும் சேர்க்கப்படலாம். இந்தியாவில் கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்ட நாள்? ஏ இருபத்தஞ்சு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, பி இருபத்தஞ்சு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, சி இருபத்தஞ்சு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, டி இருபத்தஞ்சு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஆன்சர் வந்து இருபத்தஞ்சு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இந்திய அரசியல் சட்ட விதி நாற்பத்தி ஒன்று கூறுவது வேலைக்கு உரிமை, சொத்துக்கு உரிமை, வாழ்வுக்கு உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை. வேலைக்கு உரிமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.